தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் கூடுதல் மன்றம் வணிக வரி கட்டிட மூணாம் தளம் கோயம்புத்தூரில் வந்து கால்பரப்ப அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு வந்து இன்டர்வியூ நடக்குது இருபத்தி ஒன்றாந்தேதி. அதேமாதிரி அஞ்சு ஏழு, பத்தொம்போது ஏழு, இருபத்தி ரெண்டு எட்டு, இருபத்தி மூணு எட்டு, பதிமூணு ஒன்பது, இருபத்தேழு ஒன்பது, இருபத்தொம்போது ஒன்பது அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் சனி சனிக்கிழமை தான் இந்த இது நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு பேரை வந்து கூப்பிட்றாங்க. ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேர் மொத்தம் டோட்டல் வந்து பதினெட்டு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக. இதுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்துங்க. இது சாதி சான்றிதழ், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு அட்டை, நான்கு நான்கு சக்கர வா ஓட்டுநர் உரிமம், மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ், ஆதரவற்ற விதவை சான்றிதழ், வேத முன்னுரிமை சான்றிதழ், அது முதல் நேர்களுக்கான அழைப்பு கடிதம், இது எல்லாமே கண்டிப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி. எந்த சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யார்கிட்ட ரூபா கட்டி ஏமாந்துறாங்க, தயவுசெய்து ரொம்ப கவனமாக இது பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். கீழே லிங்க் ஆப்ஷன் இருக்குது, அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குதா? ஏன்னா நிறைய பேர் இருக்கிறனால நம்ம லிங்க் ஆப்ஷனாகவே கொடுத்துறோம். நீங்கள் அதை வந்து கீழே வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த இன்டர்வியூக்கு வந்து கிளாஸ் நாங்கள் வந்து எடுக்கிறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை இதை அசால்ட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களை விட்டு நழுவி போகிறோன வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்த்துங்க எவ்வளோ காம்படிஷன் பார்த்துங்க. இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துங்க. கீழே லிங்க் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.